கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின்.
தூய்மையான அறிவின் வடிவமாய் விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை வணங்காமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன?
வணக்கம் நண்பர்களே, இந்த ஒளிப்பதிவில் நூறின் அடிப்படை முறை பெருக்கல் கணிதம் பார்ப்போம். இம்முறையில் நூறுக்கு அருகில் உள்ள எண்களின் பெருக்கற் பலனை பார்க்க இயலும் மற்றும் பதினொன்றின் எளிய முறை பெருக்கற் பலனையும் பார்ப்போம். எண்பத்தி எட்டு மற்றும் தொன்னூற்றி எட்டு என்ற எண்களின் பெருக்கற் பலனை பார்ப்போம். இவை நூறுக்கு அருகில் உள்ள எண்கள். எண்பத்தி எட்டு நூறிலிருந்து பனிரெண்டை கழித்தால் கிடைப்பது. தொன்னூற்றி எட்டு நூறிலிருந்து இரண்டை கழித்தால் கிடைப்பது. இப்பொழுது எண்பத்தி எட்டிலிருந்து இரண்டையோ அல்லது தொண்ணூற்றி எட்டிலிருந்து பனிரெண்டையோ கழித்தால் கிடைப்பது எண்பத்தி ஆறு. எண்பத்தி ஆறு உடன் அடிப்படை எண்ணான நூறை பெருக்க வேண்டும். விடை எட்டாயிரத்தி அறுநூறு. பின்னர் மைனஸ் இரண்டு மற்றும் மைனஸ் பனிரெண்டை பெருக்கினால் கிடைப்பது பிளஸ் இருபத்தி நான்கு. இதை எட்டாயிரத்தி அறுநூறுடன் கூட்ட வேண்டும். விடை எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு. தொன்னூற்றி ஆறு மற்றும் நூற்றி ஐந்து என்ற எண்களின் பெருக்கற்பலனை பார்ப்போம். இவை நூறுக்கு அருகில் உள்ள எண்கள். தொன்னூற்றி ஆறு நூறிலிருந்து நான்கை கழித்தால் கிடைப்பது. நூற்றி ஐந்து நூறிலிருந்து ஐந்தை கூட்டினால் கிடைப்பது. இப்போது தொண்ணூற்றி ஆறிலிருந்து ஐந்தை கூட்டினாலோ அல்லது நூற்றி ஐந்திலிருந்து நான்கை கழித்தாலோ கிடைப்பது நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்று அடிப்படை எண்ணான நூறுடன் பெருக்கல் வேண்டும். விடை பத்தாயிரத்தி நூறு. மைனஸ் நான்கு மற்றும் பிளஸ் ஐந்தை பெருக்கினால் விடை மைனஸ் இருபது. இவை பத்தாயிரத்தி நூறிலிருந்து மைனஸ் இருபதை கூட்ட வேண்டும். விடை பத்தாயிரத்தி எண்பது.
இருநூறின் அடிப்படை பெருக்கற்பலனை பார்ப்போம். இருநூற்றி ஒன்பது மற்றும் இருநூற்றி பதிமூணு என்ற எண்களின் பெருக்கற்பலனை பார்ப்போம். இவை இருநூறுக்கு அருகில் உள்ள எண்கள். இருநூற்றி ஒன்பது இருநூறிலிருந்து ஒன்பதை கூட்டினால் கிடைப்பது. இருநூற்றி பதிமூன்று இருநூறிலிருந்து பதிமூன்றை கூட்டினால் கிடைப்பது. இப்பொழுது இருநூற்றி ஒன்பதிலிருந்து பதிமூன்றையோ அல்லது இருநூற்றி பதிமூன்றிலிருந்து ஒன்பதையோ கூட்டினால் கிடைப்பது இருநூற்றி இருபத்தி இரண்டு. இவை அடிப்படை எண்ணான இருநூறுடன் பெருக்கல் வேண்டும். விடை நாற்பத்தி நான்காயிரத்தி நானூறு. பிறகு ஒன்பது மற்றும் பதிமூன்றை பெருக்கினால் விடை நூற்றி பதினேழு. இவை நாற்பத்தி நான்காயிரத்தி நானூறுடன் கூட்ட வேண்டும். விடை நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பதினேழு. பதினொன்றின் எளிய முறை பெருக்கல் முறையை பார்ப்போம். நூற்றி இருபத்தி மூன்று உடன் பதினொன்றை பெருக்கினால் வருவதை எளிய முறை பெருக்கல் முறையில் பார்ப்போம். நூற்றி இருபத்தி மூன்று உடன் முன்னும் பின்னும் பூஜ்ஜியம் சேர்க்க வேண்டும். இப்பொழுது கூட்ட வேண்டும். பூஜ்ஜியம் கூட்டல் மூன்று மூன்று, மூன்று கூட்டல் இரண்டு ஐந்து, ஒன்று கூட்டல் இரண்டு மூன்று, பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று ஒன்று. விடை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று.